ஒரு வேலைக்கு தோராயமாக 35 லட்ச ரூபா லஞ்சம் வரைக்கும் வச்சு அவரோட உறவினர்கள் மூலமாகவும் அவங்களுடைய நட்பு வட்டாரம் மூலமாகவும் வாங்கின வகையில் சுமார் 888 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்குது. அவங்க ஏற்கனவே ஆல்ரெடி ஆளுகளை பேசி வச்சு அவங்ககிட்ட வந்து தோராயமாக 7.5%லேருந்து 10% வரைக்கும் லஞ்சம் வாங்கிட்டு அந்த லஞ்ச பணமும் பார்த்தீங்கன்னா வந்து அவாலாவாகவும், சரிங்களா, வெளிநாடுகளில் பண மாற்றமாகவும் பண பரிமாற்றமாகவும் பேசுகிற அமலாக்கத்துறையை பொறுத்தவரைக்கும் ஒரு மாநில அரசு பதிவு செய்த புகாரில் அந்த புகாரில் பண மோசடி ஏற்பட்டு நடைபெற்றிருக்கும் அப்படின்னா அந்த பண மோசடி சம்பந்தமாக விசாரிக்கிற அதிகாரம் மட்டும் தான் அதுக்கு இருக்கு. கணக்கில் வந்ததே இவ்வளோன்னா வராமன்னு எத்தனாயிரம் கோடி, இப்போ எவ்வளோ நீங்கள் கொள்ளையடிச்சு வச்சுருப்பீங்க, என்ன பண்ணியிருப்பீங்க? நீங்கள் வந்து இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு உங்கள் மேலே வந்து இப்படி ஒரு இது வந்து அமலாக்கத்துறை இன்னைக்கு தாக்கல் பண்ணிருக்கு, இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசுகிற போகும்போது வந்துட்டு அதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறீங்களே.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் வழக்கறிஞர் உயர் நீதிமன்ற உறுதிமொழி ஆணையாளர் திரு பாலகிருஷ்ணன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் கேகே. வணக்கம் கேகே.
திமுக மூத்த அமைச்சர் திரு KN Nehru அவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை தமிழ்நாடு காவல்துறை ஆணையருக்கு வந்து டிஐஜி அவர்களுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காங்க.
ம் ம் ம்
இது முதல் முறை அல்ல, ரெண்டாவது முறை.
ஆமாம்.
இதற்கு முன்பு சில மாதங்களுக்கு முன்பு கடிதம் அனுப்பப்பட்டது. ஆனால் எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படல.
ம்
திரும்ப இரண்டாவது கடிதம் அனுப்பப்பட்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ண வேண்டும்.
ஆமாம்.
அப்படி பதிவு பண்ணலைன்னா காவல்துறையே இதற்கு உடந்தைன்ற மாதிரியா நாங்க வழக்குல சேர்ப்போம்ன்ற மாதிரியா சொல்லியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கு எதை நோக்கி செல்கிறது? அமலாக்கத்துறை கடிதம் எழுதியதால் மட்டுமே தமிழக காவல்துறை கட்டாயம் எஃப்ஐஆர் பதிவு செய்தே ஆக வேண்டுமா? சட்டத்தில் இடம் இருக்கா?
பொதுவாக வந்து ஒரு புகார் கொடுத்தா அந்த புகாரை வாங்கி அந்த புகாரின் பேரில் வந்து முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து அதன் பேரில் விசாரணை பண்ண வேண்டியதுதான் காவல்துறையோட வேலை. அது ஒரு காமன் மேனாகவே இருந்தாலும். சரிங்களா? இப்போ வந்துட்டு KN Nehru அவன்றது வந்து ஒரு தனிப்பட்ட நபர் மட்டுமல்ல, அவர் வந்து ஒரு துறையோட அமைச்சர், நம்ம மாநிலத்தில் உள்ள உள்ளாட்சித்துறையோட அமைச்சர். சரிங்களா? அந்த உள்ளாட்சித்துறையோட அமைச்சர் வந்து அவர் வேலை வந்து அதாவது 2535 வேலைகள் வந்து வேலைக்காக வந்து காத்திருக்குது. அந்த வேலை இடங்களை பூரா பணியிடங்களை பூரா நியமனம் பண்ணுறோம் அப்படின்ற வகையில் வந்துட்டு ஒரு வேலைக்கு தோராயமாக 35 லட்ச ரூபா லஞ்சம் வரைக்கும் வச்சு அவரோட உறவினர்கள் மூலமாகவும் அவங்களுடைய நட்பு வட்டாரம் மூலமாகவும் வாங்கின வகையில் சுமார் 888 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்குது அப்படின்ற விஷயத்த அக்டோபர் மாதம் 27ஆம் தேதியே காவல்துறை தலைவருக்கு வந்து நம்மளுடைய மாநில காவல்துறை தலைவர் அவர்களுக்கு வந்து அமலாக்கத்துறை இவ்வளோ ரூபாய்க்கு வந்து மோசடி நடந்திருக்கு, லஞ்சம் அதாவது பண மோசடி நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி அதற்குரிய ஆவணங்களையும் தயார் செய்து உரிய அறிக்கையோட அவர் மேலே வழக்கு செய்து உரிய விசாரணை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை வந்து முதல் தடவை கொடுக்குது.
ம். ம்.
சரிங்களா? அதில் இப்போ வரல எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்போ இது ரெண்டாவது முறையாக இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த 8ஆம் தேதி 12ஆம் தேதி 12ஆவது மாதம் அன்னைக்கு 1020 கோடி ரூபா அளவுக்கு, சரிங்களா, இங்கே உள்ள டெண்டரை வந்து வெளியில் கொடுத்ததில்ல. அந்த டெண்டர் பூராமே எப்படின்னா வந்து ப்ரீ ஃபிக்ஸிங், எப்படின்னா முன்கூட்டியே இன்னாருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முறையால் அவங்க ஏற்கனவே ஆல்ரெடி ஆளுகளை பேசி வச்சு அவங்ககிட்ட வந்து தோராயமாக 7.5%லேருந்து 10% வரைக்கும் லஞ்சம் வாங்கிட்டு அந்த லஞ்ச பணமும் பார்த்தீங்கன்னா வந்து அவாலாவாகவும், சரிங்களா, வெளிநாடுகளில் பண மாற்றமாகவும் பண பரிமாற்றமாகவும், சரிங்களா, இந்த மாதிரி அவங்களோட ரிலேட்டிவோட கம்பெனியில் முதலீடு பண்ண வகையில் இப்படியுமா வந்து பண பரிமாற்றம் நடந்திருக்குன்னு சொல்லி வங்கியில் நடந்த டிரான்சாக்ஷன், இது போக நேரு அமைச்சர் நேரு உட்பட அவருடைய உறவினர்கள் இந்த குற்ற செயல்களில் ஈடுபட்ட நபர்களோட வாட்ஸ்அப்பில் ஷேர் செய்யப்பட்ட, அதாவது பரிமாறப்பட்ட தகவல்கள், இந்த மாதிரியான மொத்த ஆவணங்கள் ஒரு 300 ஆவணங்களை ரெடி பண்ணி 252 பக்கத்துக்கு அறிக்கைகளாக தயார் செய்து இன்னைக்கு தேதியில் வந்து காவல்துறை தலைவருக்கும் தமிழக தலைமை செயலாளர் அவர்களுக்கும் அனுப்பி இவங்க மேலே வந்து இந்த வழக்கை பதிவு பண்ணி அந்த வழக்கை வந்து முறையாக விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை கேட்டிருக்குது.
ம். ம். ம்.
இந்த முறை பார்ப்போம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி. ஏன் வந்து அமலாக்கத்துறை இவ்வளோ தகவல்களை எடுத்துட்டு அது ஏன் மாநில காவல்துறையிட்ட போய் கேட்கணும் அப்படின்னா, இங்கே சிக்கல் என்னன்னா அமலாக்கத்துறைக்கு நேரடியாக வந்து வழக்கு பதிவு செய்யும் அதிகாரம் கிடையாது.
ம்.
அமலாக்கத்துறையை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே நம்மளோட இன்டர்வியூ நிறையா அதில் பேசியிருக்கோம். அமலாக்கத்துறையை பொறுத்தவரைக்கும் ஒரு மாநில அரசு பதிவு செய்த புகாரில் அந்த புகாரில் பண மோசடி ஏற்பட்டு நடைபெற்றிருக்கும் அப்படின்னா அந்த பண மோசடி சம்பந்தமாக விசாரிக்கிற அதிகாரம் மட்டும்தான் அதுக்கு இருக்குது.
ம்.
அப்போ இங்கே நம்மளுடைய மாநில காவல்துறை வந்து இங்கே வழக்கு பதிவு பண்ணால் தான் அந்த எஃப்ஐஆரோட அடிப்படையில் தான் அவங்க வந்து விசாரணை பண்ண முடியும், வர முடியும்.
ம்.
ஸோ அதனால வந்துட்டு அவங்க வந்து வேண்டுகோளாகவும் ஒரு அறிக்கையாகவும் முறையாக கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த தடவை வந்து நம்முடைய மாநில அரசு வந்து செவிசாய்த்து முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணி அதற்கான விசாரணையை மேற்கொள்ளணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அமலாக்கத்துறை வந்து உயர்நீதிமன்றத்தை நாடி எப்படி செந்தில் பாலாஜியோட வழக்கு முழுமையாக முடிந்ததுக்கு அப்புறமா கூட அந்த வழக்கில் என்ன பிரச்சனை இருக்குன்னு நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணி இந்த வழக்கை ஓப்பன் பண்ணுன்னு சொல்லி கேட்டு வந்தாங்களோ, அதே போல் வந்து எஃப்ஐஆரை வந்து இன்னார் வந்து எஃப்ஐஆர் இதுக்கு டைரக்ஷன் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு உத்தரவு வாங்கி அவர் மேலே வழக்கு தாக்கல் செய்து வழக்கு பதிவு பண்ண சொல்லி அதை அப்படியே அடாப்ட் பண்ணி அவங்க வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது.
ம்.
எது எப்படியா இருந்தாலும் இனி வர்ற சில மாதங்கள் இந்த தேர்தலுக்கு முன்னாடி உள்ள காலங்களே வந்து அமைச்சர் KN Nehru அவர்களுக்கு வந்துட்டு மிகவும் போதாத காலம்தான்.
ம்.
தோராயமாக அமலாக்கத்துறையால் கண்டுபிடிக்கப்பட்ட பண மோசடி மட்டுமே, அவங்க கொடுத்துருக்க அறிக்கை மட்டுமே 1900 சொச்சம் கோடி, 1900,
ஆயிரத்தி ஆயிரத்தி இல்ல 1072 கோடி சம்திங்.
இப்போ 1020 கோடி சார், இப்போ கொடுத்துருக்க 1020 கோடி.
இதுக்கு முன்ன என்ன?
இதுக்கு முன்னாடி வந்து 888 கோடி.
ஓகே.
ஆக மொத்தம் 1900 சொச்சம் கோடிக்கு ஆல்ரெடி கணக்கு கொடுத்துட்டாங்க.
ம்.
கணக்குல வந்ததே இவ்வளோன்னா வராமன்னு எத்தனாயிரம் கோடி.
ம்.
அப்போ எவ்வளவு நீங்க கொள்ளையடிச்சு வச்சிருப்பீங்க, என்ன பண்ணிருப்பீங்க? நீங்க வந்து இன்னைக்கு பிரஸ் மீட்ல வந்துட்டு உங்க மேல வந்து இப்படி ஒரு இது வந்து அமலாக்கத்துறை இன்னைக்கு தாக்கல் பண்ணிருக்கீங்க, இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல பேசுற போகும்போது வந்துட்டு அதெல்லாம் வந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறீங்களே, அவ்வளவு தைரியமா உங்களுக்கு ஊழலையும் பண்ணிட்டு லஞ்ச லாவண்யத்துல இப்போ இந்த மாநிலத்தை கெடுத்து சீரழிச்சுவிட்டு நான் பாத்துக்கிறேன்னு போற அளவுக்கு உங்களுக்கு சட்டத்திட்டத்துல உங்களுக்கு இந்த மாநில அரசாங்கம் உங்களுக்கு அவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குது.
ம். ம்.
இந்த மாநில அரசாங்கம் இந்த அமைச்சர்களுக்கு மட்டும் இல்ல, இந்த மாநிலத்தோட முதலமைச்சராக இருக்க மு.க. ஸ்டாலின் அவர்களோட கூட பிறந்த அண்ணன் இருக்காப்புல மு.க.
ஆமா.
அழகிரி அவர்கள், அழகிரி அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்துல இங்க மதுரையில திருமங்கலம் பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துல ஒரு 44 சென்டை வந்து நிலத்தை வந்து அபகரிச்சதா சொல்லி நில அபகரிப்பு வழக்கு அவர் மேல தொடரப்பட்டிருக்குது.
ஆமா, ஆமா. ம்.
அவரோட சேர்த்து ஒரு 7 பேர் மேல அந்த வழக்குல இருந்து என்னை விடுவிப்பு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி குவாஷ் பெட்டிஷன் வந்து சென்னை மதுரை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணி அந்த வழக்கு வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டு அதன் மேல வந்து உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு போட்டு அதுவும் தள்ளுபடி பண்ணப்பட்டு இன்னைக்கு பேசிக்கிறதுக்கு இந்த தேதியில நமக்கு சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு வந்து அதுவும் உங்களை வந்து இந்த வழக்குல இருந்து விடுவிப்பு பண்ண முடியாது, ஏன்னா இந்த வழக்குல நீங்கள் குற்றம் செய்ததற்கான அடிப்படை முகாந்திரம் இருக்குது, அதனால உங்களை இந்த வழக்குல இருந்து விடுவிப்பு பண்ண முடியாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல போய் இந்த வழக்கு தள்ளுபடி ஆகுது.
ம். ம்.
அவ்வளவு லட்சணமும் உங்க குடும்பமும் ஊழல், உங்க அமைச்சர்களும் ஊழல், உங்க கட்சியில இருக்க அடிமட்ட தொண்டை வரைக்கும் ஊழல் லஞ்ச லாவண்யத்துல வச்சிருந்தா இனி வர்ற தலைமுறைக்கு இங்க கொடுக்கறதுக்கு எதுவுமே இருக்காது. நான் ஏற்கனவே வந்து வெள்ளைக்காரை வந்து எப்படி ஒரு 200 வருஷத்துல ஒரு 1000 வருஷத்துக்கான செல்வத்தை சொல்லிட்டு போனானோ அதே போல இந்த திமுக ஆட்சி இந்த கடந்த 5 வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷத்துக்கான நம்மளுடைய வளர்ச்சியையும் நம்மளுடைய செல்வத்தையும் நம்மளுடைய பொக்கிஷத்தையும் களவாடி கொள்ளையடிச்சு பூராமே அவரவர் வீட்டுக்குன்னு சொல்லி அது இந்த நாட்டுக்குள்ள சுத்த விடாம வெக்கக்கேடு எல்லாமே வெளிநாட்டில் சுத்த விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து வேதனைக்குரிய செயல் சார்.
இல்ல இப்ப கடைசி வரையும் தமிழக காவல்துறை வந்து திரு அமைச்சர் KN Nehru மீது எஃப்ஐஆர் போடல அப்படின்னா அமலாக்கத்துறை என்ன நடவடிக்கை எடுக்கும்?
ஆமாம், அமலாக்கத்துறை வந்து உயர்நீதிமன்றத்தை நாடி உயர்நீதிமன்றத்தில் ஒரு டைரக்ஷன் வாங்கி அந்த டைரக்ஷனோட அடிப்படையில் வந்து மாநில காவல்துறையை வந்து வழக்கு பதிவு பண்ண வச்சு அந்த வழக்கோட அடிப்படையில் வந்து இவங்க வந்து பிக்கப் பண்ணி அவங்க அவங்களோட எஃப்ஐஆர் அவங்களுக்கு ஏற்ற எஃப்ஐஆர் அவங்க இது பண்ணி பண மோசடிக்கான விஷயங்களை அவங்க விசாரிப்பாங்க. குற்றத்துக்கான தன்மையை வந்து மாநில அரசு விசாரிக்கும்.
இல்ல தொடர்ந்து இப்ப அமலாக்கத்துறை இப்படி அலக்களிக்கிறதுனால, அதாவது திரு KN Nehru விவகாரத்துல அமலாக்கத்துறை ஒரு கட்டத்துல கோபம் அடைஞ்சு, இப்ப செந்தில் பாலாஜி விவகாரத்துல அப்படிதான் செந்தில் பாலாஜி ரைடுக்கு போனப்ப அவருடைய காரு, அந்த அமலாக்கத்துறை கார்லாம் ஒரு கட்டத்துல அமலாக்கத்துறை வந்து அவங்க ஒரு ஈகோ மாதிரியா பார்த்து செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணியே ஆகணும்னு தூக்கி உள்ள வச்சாங்களா, அந்த மாதிரி அப்ப KN Nehru விவகாரத்துலயும் இதே இது நடைமுறை தொடர்ந்தா அமலாக்கத்துறை ஒரு ஈகோ இஷ்யூ மாதிரியா KN Nehru arrest பண்ணே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு அவங்களும் தள்ளப்படுவாங்களே. ஏன்னா அவங்க இது வந்து அவங்களோட ஈகோவை டச் பண்ற மாதிரியா இருக்குல்ல. நீ பாப்போம் அமலாக்கத்துறை என்ன செய்ய முடியுது அப்படின்னு பாப்போம்னா அவங்களோட ஈகோவை டச் பண்ற மாதிரியா இருக்குல்ல.
இல்லை, அந்த மாதிரியான செயல்பாடுகள் என்னதான் வந்து அமலாக்கத்துறையுடைய ஈகோவை டச் பண்ணாலும் அமலாக்கத்துறையால் அந்த மாதிரியான ஈகோவுக்காக கைது பண்ண முடியாது.
ம். ம்.
செந்தில் பாலாஜியை கைது பண்ணதுக்கு ரீசன் வந்து அங்கே அத்துமீறல் இருந்துச்சு, சட்ட மீறல், அதாவது அமலாக்கத்துறை அதிகாரிகளை தாக்குதல் நடந்துச்சு.
ம்.
அதையும் மீறி அவங்க கைது பண்ணி அவங்க விசாரிக்கும் போது அமலாக்கத்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்னாரு.
ம்.
அப்போ இவர் வெளியில வச்சு விசாரிச்சா விசாரணைக்கு எந்த வகையிலும் சரியா வரான்ற காட்டி தான் சிறைக்கு அனுப்பி சிறைக்கு அப்புறமா வந்து விசாரணை பண்ணாங்க. அநேகமாக வந்துட்டு இந்த அளவுக்கு திமிருத்தனம் பண்ணி இந்த அளவுக்கு தில்லாலங்கடி பண்ற தைரியம் KN நேருக்கு இருக்காதுன்னு நம்ம நம்புறோம்.
ம்.
அவர் வந்து வெளியில வேணா எப்படி வேணா பேசிக்கலாம், அதெல்லாம் அமலாக்கத்துறையோ மத்திய அரசையோ பார்த்தா வந்துட்டு கும்பிடாதெல்லாம் போட்டுருவாங்க.
ம்.
அதனால ஈகோ டச் பண்றதெல்லாம் பார்க்கறது நமக்கு தெரியுமே தவிர அதில் எங்கே போய் காலை பிடிக்கணுமோ பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அமலாக்கத்துறை இவர் வந்து விட்டு கொடுக்க வாய்ப்பே இல்லை. எப்படினாலும் வந்து சட்ட ரீதியான ரெமெடி எடுத்து இவரை வந்து லாக் பண்ணாமல் விட மாட்டாங்கன்றது நம்மளோட கணிப்பு.
இல்ல தேர்தலுக்குள்ள திரு KN Nehru அவர்களை லாக் பண்ண, ஏன்னா இன்னொரு 3-4 மாசம் தான் இருக்கு, 5 மாசம் இருக்கு அதிகபட்சம். இந்த 5 மாசத்துக்குள்ள KN Nehru அமலாக்கத்துறை லாக் பண்ணிருமா?
சார் இப்போதான் வந்து இன்னைக்கு தான் கொடுத்துருக்காங்க ரெண்டாவது தடவையா.
ம்.
இதில் வந்துட்டு இவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 30 டேஸ்னாலும் டைம் கொடுக்கணும். டைம் கொடுத்து வந்துட்டு இவங்க வந்து எஃப்ஐஆர் போடுறாங்களா இல்லையான்னு பார்க்கணும். இவங்க எஃப்ஐஆர் போடாத பட்சத்தில் இவங்க எஃப்ஐஆர் போடல அப்படின்ற விஷயத்தை எடுத்துகிட்டு போய் ஹைகோர்ட்டில் போய் முதல்ல போட்டு அங்கே வந்து ஒரு டைரக்ஷனாக போட்டு மாநில காவல்துறைக்கு வந்துட்டு இந்த மாதிரியான அடிப்படை முகாந்திரம் இருக்குது, அதாவது வந்து பணம் பரிமாறினதுக்கான பேங்க் டிரான்சாக்ஷன் இருக்குது, வாட்ஸ்அப்பில் அனுப்புன மெசேஜ்கள் இருக்குது. இந்த மாதிரி 252 ஆவணங்கள் இன்னைக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. 300 ஆவணங்கள் 252 பக்கத்தில் அறிக்கையாகவே கொடுத்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நீதிமன்றத்தில் கொடுத்து நீதிமன்றம் பிரைமா பேசி, அதாவது வந்து குற்ற புலனாய்வு, இங்கே குற்ற விஷயம் நடந்திருக்குது அப்படின்றத புலனாய்வு, அதாவது அவங்க யோசிக்கிற பட்சத்தில் வந்து அவங்க வந்து வழக்கு பதிவு பண்ண சொல்லி மாநில அரசுக்கு உத்தரவிடுவாங்க. மாநில அரசு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டால் வேறு வழி இல்லை. காவல்துறை தலைவர் அவர்களாவது குறைஞ்சபட்சம் கேட்பாருன்னு நினைக்கிறோம். இப்போ திருப்போன்ற விஷயத்தில் கமிஷனை கேட்காம இருந்த மாதிரி மாநிலத்தோட காவல்துறை தலைவரோ இயக்குனரோ இருக்க மாட்டாங்கன்னு நம்ம நம்புகிறோம்.
ம்.
சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து நீதிமன்றத்தை மீறுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போச்சுன்னா இங்கே ஆட்சி கலைப்பே வந்துடும்.
ம்.
சரிங்களா? அப்படியெல்லாம் வந்துட்டு நான் தான் பெருசுலாம் இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. நீதிமன்றத்தை மீறி இங்கே நிர்வாகத்துறை செயல்படவே முடியாது. அப்படின்ற பட்சத்தில் நீதிமன்றம் கொடுத்த ஒரு உத்தரவோட அடிப்படையில் மாநில அரசு KN Nehru மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண வாய்ப்பு இருக்குது. அந்த எஃப்ஐஆர்ல அவரை அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்ப வேணாம். எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி விசாரணை நடக்கும். அப்போ விசாரணை நடக்கும் போது அந்த எஃப்ஐஆர் வந்து பிக் பண்ணி இவங்க அமலாக்கத்துறை வந்து உள்ளே வந்துடுவாங்க. அமலாக்கத்துறை மோசடிக்கான ஆல்ரெடி ஆவணங்கள் வச்சுருக்காங்க. அதை எல்லாமே இவர்கிட்ட வந்து விசாரணை பண்ணி போகும். தேவைப்பட்டால் கைது நடைபெறும்.
இல்ல இப்ப நீதிமன்றம் போய் அதாவது அவங்ககிட்ட ஆர்டர் வாங்குறது இதெல்லாம் வந்து இந்த ஒரு 6 மாசத்துக்குள்ள நடந்துரும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நான் எப்படி கரெக்டாக முறையாக மாநில அரசு சரியான ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா வந்து இதுக்கு 2 மாதமே போதுமான காலம் தான். ஒரு 2 மாத காலம்
இல்ல நான் மாநில அரசு இழுத்தான் அடிப்பாங்க.
மாநில அரசு இழுத்து அடித்து இதை எப்படியாவது எலெக்ஷனுக்கு பின்னாடி கொண்டு போக தான் ட்ரை பண்ணோம்.
ம்.
அவங்களுக்கு தான் தெரியும்ல சார். அவங்க வந்து சார் கோர்ட்டில் பூராமே வந்து சகஜாலத்தனம் எல்லாமே பண்ணுறதுக்கு எப்படியெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும், எப்படியெல்லாம் வாய்தா வாங்கலாம், எப்படிலாம் டேட் வாங்கி ஒரு இதை தள்ளி போடலாம், இங்கே போச்சுன்னா அடுத்து என்ன அப்பீல் போடலாம், அப்பீல் போடுறதுக்கு முன்னாடி எப்படி வந்து லீவ் பெட்டிஷன் போடலாம், எல்லா வேலையும் செய்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு சிட்டிங்கும் பெரிய வேதனைக்குரிய விஷயம் என்னன்னா வந்துட்டு ஒவ்வொரு சிட்டிங்கும் ஹை பே அட்வொகேட்டு, அதாவது எப்படின்னா அதிகமான ஃபீஸ் வாங்கக்கூடிய அட்வொகேட் ஒரு சிட்டிங்க்கு, அதாவது ஒரு தடவை கோர்ட்டில் வந்து அப்பீர் ஆகிறதுக்கு 50 லட்ச ரூபா.
ம். ம்.
அப்படியாப்பட்ட வழக்கறிஞர்களை வச்சு இந்த நீதிமன்றத்தில் வந்துட்டு வழக்குகளை இழுத்தடிக்கிற எல்லா சகஜால வேலையும் பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து தள்ளி போனால் தான் உண்டே தவிர மற்றபடி வந்து ஒரு 2-3 மாதத்துக்குள்ளே வந்து KN Nehru அவர்களோட எஃப்ஐஆரும் கைது நடவடிக்கையும் தொடரும்னு சொல்லி நம்ம நம்புகிறோம்.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.